பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறுதி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்றாட வாழ்க்கை விடயங்கள், இரவும் பகலும், அத்தோடு அவர்களுடைய நேர்முக வர்ணனை பற்றிய விடயங்களை இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதிய சமாயில திர்மிதியிலிருந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று ஆறாவது பதிவில் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைமுடி, அவர்களுடைய நரைமுடிகள், அத்தோடு அவர்கள் தலை வாரிய முறைகள் சம்பந்தமான விடயங்களை பார்ப்போம். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தலைமுடி இரு காதுகளின் பாதி வரை தொங்கிக் கொண்டிருக்கும். ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது, நானும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரே பாத்திரத்தில் குளிப்போம். அவர்களின் தலைமுடி தோல் புஜத்தை விட ஏறியும் காதை விட இறங்கியும் இருந்தது. பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடுத்தர உயரமுள்ளவர்களாக இருந்தார்கள். இரண்டு தோல் புஜங்களுக்கு இடைப்பட்ட அளவு அதிகமாக இருக்கும், அதாவது மார்பு அகன்றிருக்கும். அன்னவர்களின் தலைமுடி காதின் சோனையை தொட்டு கொண்டிருக்கும். கதாதா என்பவர் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தலைமுடி எப்படி இருந்தது என்று அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் கேட்டேன். அதற்கு அவர்கள், அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தலைமுடி முற்றிலும் சுருண்டவையாகவோ முற்றிலும் நீண்டவையாகவோ இருக்கவில்லை, அது காதுகளின் சோனை வரை தொங்கிக் கொண்டிருந்தது என்று விடையளித்தார்கள். உம்மு ஹானி ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றியின் போது மக்காவுக்கு வந்த போது அவர்களுக்கு நான்கு சடைகள் இருந்தன. இருப்பினும் இந்த செய்தி சம்பந்தமாக இவை சுனன் திர்மிதி, அபூ தாவூத் ஆகிய நூட்களில் இடம்பெற்றிருப்பினும் உம்மு ஹானியிடமிருந்து அறிவிக்கும் முஜாஹித் என்பவர் உம்மு ஹானி ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் எதையும் செவியுற்றதாக நான் அறியவில்லை என்று புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இந்த மேற்கூறப்பட்ட செய்தி பலவீனமானதாக இருக்கின்றது. அனஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தலைமுடி இரு காதுகளின் பாதி வரை இருந்தது. இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்தில் வஹிடு எடுக்காமல் தலைவாரி வந்தார்கள். அப்போது இணை வைப்பவர்கள் வஹிடு எடுத்து தலைவாரி வந்தார்கள். வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் வஹிடு எடுக்காமல் தலைவாரி வந்தார்கள். வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் விஷயமாக எந்த கட்டளையும் அல்லாஹ்விடமிருந்து வராததால் அவர்களுக்கு ஒத்து நடக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினார்கள். அதனால் பின்னர் வகுடு எடுத்து தலைவாரினார்கள்.
இன்னும் இதே அறிவிப்பின் தொடரில் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தலை வாருதல் பற்றிய விடயங்களை பார்ப்போம். ஹஸ்ரத் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது, நான் மாதவிடாய்க்காரியாக இருக்கும் போதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தலைவாரி விடக்கூடியவளாக இருந்தேன். அனஸ் இப்னு மாலிக் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் எண்ணெய் தேய்ப்பவர்களாகவும் தாடியை சீப்பிடுபவர்களாகவும் இருந்தார்கள். அவர்கள் தலையில் அதிகமாக ஒரு துணி இருந்து கொண்டே இருக்கும். தலையில் அதிகம் எண்ணெய் இருந்ததால் அந்த துணி எண்ணெய் நனைந்ததாகவே இருக்கும். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலு செய்யும் போதே தலைவாரும் போதும் செருப்பணியும் போதும் வலப்புறத்திலிருந்து துவங்குவதையே விரும்பக்கூடியவர்களாக இருந்தனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலு செய்யும் போதும் தலைவாரும் போதும் செருப்பணியும் போதும் வலப்புறத்திலிருந்து துவங்குவதையே விரும்பக்கூடியவர்களாக இருந்தனர். அப்துல்லாஹ் இப்னு முகஃபல் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில வேளைகளை தவிர அடிக்கடி தலைவாருவதை தடை செய்தார்கள். அடுத்தபடியாக அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நரைமுடிகள் பற்றிய விடயங்கள் சிலவற்றை பார்ப்போம். கதாதா என்பவர் கூறுவதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடிக்கு சாயம் பூசியிருக்கிறார்களா என்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் நான் கேட்டேன். அதற்கு அவர்கள், அந்நிலையை அவர்கள் அடையவில்லை, ஆனால் அவர்களின் இரு நெற்றி பொட்டுகளில் சிறிது நரைத்திருந்தன என்றும், அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மருதாணி கத்ம் என்ற புல்லை கொண்டு சாயம் ஏற்றினார்கள் என்றும் பதிலளித்தார்கள். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தலையிலும் தாடியிலும் பதினான்கு நரைமுடிகளுக்கு அதிகமாக நான் எண்ணவில்லை. சிமாக் இப்னு ஹர்ப் அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நரையை பற்றி ஜாபிர் இப்னு சமுரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்டபோது அவர்கள், எண்ணெய் தேய்த்திருந்தால் நரைகள் எதுவும் தெரியாது, எண்ணெய் தேய்க்காமல் இருந்தால் ஏதாவது சில தெரியும் என விடையளித்தார்கள். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சுமார் இருபது நரைமுடிகள் இருந்தன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சுமார் இருபது நரைமுடிகளே இருந்தன என்னும் செய்தியை அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதரே, உங்களுக்கு நரை ஏற்பட்டு விட்டதே என்று அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்டபோது, ஹூத், வாக்கிஆ, வல் முர்சலாத், அம்ம யதசாஅலூன், இதஸ் சம்சு குவ்விரத் ஆகிய அத்தியாயங்கள் எனக்கு நரையை ஏற்படுத்திவிட்டன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். அபூ ஜுஹைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது: அல்லாஹ்வின் தூதரே, உங்களுக்கு நரை ஏற்பட்டுள்ளதை நாங்கள் காண்கிறோம் என்று நபித்தோழர்கள் கேட்டபோது, ஹூத் மற்றும் அதன் சகோதர அத்தியாயங்கள் எனக்கு நரையை ஏற்படுத்திவிட்டன என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். அபூ ரம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றேன். என்னோடு என் மகனும் இருந்தான். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எனக்கு காட்டினார்கள். அப்போது நான், இவர்தான் அல்லாஹ்வின் உண்மையான தூதர் என்று சொன்னேன். அவர்கள் இரண்டு பச்சை நிற ஆடைகளை அணிந்திருந்தனர். அவர்களின் சில முடிகளில் நரை மேலோங்கியிருந்தது. அவை சிவப்பு வண்ணமாக இருந்ததை கண்டேன். சிமாக் இப்னு ஹர்ப் அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தலையில் நரை முடிகள் இருந்தனவா என்று ஜாபிர் இப்னு சமுரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வினவினேன். அதற்கவர்கள், அன்னவர்கள் வகுடு எடுக்கும் பகுதியில் சில முடிகளைத் தவிர வேறு எங்கும் நரை முடிகள் இருப்பதை நான் கண்டதில்லை. அது கூட எண்ணெய் தேய்த்திருந்தால் அவற்றை நரையை, அதாவது அதனுடைய நரைத்தன்மையை எண்ணெய் மறைத்துவிடும் என்று பதிலளித்தார்கள். ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: என் மகனோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர் உன் மகனா என வினவினார்கள். நான், ஆம், இதற்கு நீங்களே சாட்சியாக இருங்கள் என்றேன். அப்போது இவர் செய்யும் குற்றத்துக்கு நீயோ அல்லது நீ செய்யும் குற்றத்திற்கு இவரோ பொறுப்பாக மாட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நரை முடிகள் சிவப்பு நிறமாக இருக்க கண்டேன். இந்த விடயம் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தலைமுடிக்கு சாயம் ஏற்றுதல் பற்றிய பாடத்தில் வரக்கூடிய விடயங்களாகும். இந்த தலைப்பில் அறிவிக்கப்பட்டவைகளில் இதுவே அழகானதும் தெளிவானதுமாகும். ஏனெனில் ஆதாரபூர்வமான அறிவிப்புகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரை ஏற்படும் நிலையை அடையவில்லை என்பதை தெளிவுபடுத்துகின்றன. அபூ ரம்சா அவர்கள் பெயர் ரிஃபாஆ இப்னு யஸ்ரிப் அத்தைமி ஆகும் என்று அபு ஈசா என்ற திர்மிதி அவர்கள் கூறுகிறார்கள். உஸ்மான் இப்னு மௌஹப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடிகளுக்கு சாயம் ஏற்றியிருக்கிறார்களா என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் கேட்கப்பட்ட போது ஆம் என்று பதிலளித்தார்கள். அபு அவானா என்ற அறிவிப்பாளர் இந்த ஹதீஸை உஸ்மான் இப்னு அப்துல்லாஹ் இப்னு மௌஹப் அவர்கள் மூலம் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வழியாக அறிவிக்கிறார்கள் என்று அபு ஈசா என்ற திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், பசீர் இப்னு கசாசியாவின் மனைவி ஜஹ்தமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளித்துவிட்டு தலைமுடியை உதறியவர்களாக தன் வீட்டிலிருந்து வெளியேறினார்கள். அப்போது அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தலையில் மருதாணி சாயமிருந்ததை நான் கண்டேன். ரதியல்லாஹு தஆலா அவர்கள் கூறியதாவது, அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முடி சாயம் ஏற்றப்பட்டிருந்ததை நான் பார்த்துள்ளேன். அனஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மீண்டும் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முடி சாயம் ஏற்றப்பட்டிருந்ததை நான் பார்த்துள்ளேன். அல்ஹம்துலில்லாஹ். ஆறாவது இந்த பதிவில் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைமுடி, அவர்களுடைய நரைமுடி, அன்னவர்கள் தலைவாரிய முறை, அத்தோடு அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைமுடிக்கு மருதாணி சாயம் ஏற்றப்பட்ட விடயங்கள் சம்பந்தமான விடயங்களை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்தபடியாக ஏழாவது பதிவில் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனிதமான கண்களுக்கு பூசப்பட்ட சுர்மா விடயமாக இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்ஹம்துலில்லாஹ்.